வணக்கம். 2025 மே 17 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் அந்தமான் தெற்கு பகுதியில் உருவான காற்று சுழற்சியும் மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை அதனை ஒட்டி உருவாகியிருக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வர இருக்கிறது. இந்த இருவேறு காற்று சுழற்சிகள், அந்தமான் காற்று சுழற்சி, வலிமையான காற்று சுழற்சி இரண்டும் ஒன்றிணைந்து வடகடலோரம் நெருங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடைந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கொஞ்சம் தீவிரமாகத்தான் இருக்கிறது. காரணம், கர்நாடக எல்லையோரம் தான் வெப்ப நீராவி நுழைகிறது. வங்க கடலோரம் தான் வெப்ப நீராவி கடலில் இறங்கி அந்தமான் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. குளிர்விக்கும் காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டு கரையோரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேற்கு திசையிலிருந்து குளிர்விக்கும் காற்று வருகிறது. இதனால் காற்று குவிப்பு என்பது கிருஷ்ணகிரி தொடங்கி நாகப்பட்டினம் கோடியக்கரை வரைக்கும் மழைப்பொழிவு. இந்த காற்று சுழற்சி நெருங்க நெருங்க உள்ளேயும் மழைப்பொழிவு தீவிரமடையும், தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தீவிரமடையும், மேலும் கர்நாடக எல்லையோரத்தில் மேலும் தீவிரமடையும். ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் அனைத்து தென் மாநிலங்களுக்குமே தீவிரமடைய போகிறது மழை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய விட மழைப்பொழிவு நாளை கூடும். தற்பொழுது டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை இந்த காலை நேரத்தில் வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் இந்த பெய்து கொண்டிருக்கூடிய மழை காலை ஒரு 8-9 மணிக்குள் விலகிவிடும். அதற்கு பிறகு மேகமூட்டங்கள் இருக்கும். மெல்ல அந்த மேகமூட்டமும் கொஞ்சம் விலகி ஒரு மந்தமான வெயிலுடன் வெளிச்சத்தை கொண்டு வரும். பிறகு மீண்டும் மதிய மழைப்பொழிவு தொடங்கிவிடும். கர்நாடக எல்லையோரம் வங்கக்கடல் காற்று சுழற்சி வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவியை, அதாவது பாகிஸ்தான் பகுதியில் நுழையக்கூடிய அந்த உயரழுத்த காற்று அங்கிருந்தும் குஜராத், மகாராஷ்டிரா வழியாக வெப்பமடைந்து மேலெழுந்து நீராவியை சுமந்து கொண்டு தமிழ்நாட்டில் நுழைந்து வங்கக்கடல் நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே கர்நாடக எல்லையோரத்திலும் கேரள எல்லையோரத்திலும், குறிப்பாக தெற்கு கர்நாடகா, மைசூரு, பெங்களூரு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களாம் நீலகிரி, ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்றைக்கு மதியம் தொடங்கும் மழை படிப்படியாக உள்ளேயும் வந்து கொடுக்கும் நல்ல மழைப்பொழிவாக, கனமழைப்பொழிவாக. இன்றைய மழைப்பொழிவு டெல்டா வரை இருக்கிறது. ஆனால் கனமழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை, கனமிக மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கே திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல மாவட்டங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக அரியலூரில் அதிகபட்சமாக 25 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு, சென்னையில் 17 மில்லிமீட்டர் அதிகபட்ச மழைப்பொழிவு. இப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் 46 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு அதிகபட்சமாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்தில் 75 மில்லிமீட்டர், பாம்பார் அணை 65 மில்லிமீட்டர், KRP அணை 55 மில்லிமீட்டர், ஜம்புகொண்டப்பட்டி 50 மில்லிமீட்டர், ஊத்தங்கரை 48 என்று தென்கனிக்கோட்டை 42 மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவு. மதுரையில் மதுரை வடக்கு 27 மில்லிமீட்டர், தல்லாக்குளம் 25 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் 35 மில்லிமீட்டர், பாடலூர் 23 மில்லிமீட்டர். அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கரியகோவில் அணை 16 மில்லிமீட்டர், ஏற்காடு 10 மில்லிமீட்டர் என்று அங்கே குறைவாக இருந்தாலும் நீலகிரியில் 27 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளியில் தென்பரநாடு 16 மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் 30 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி 29 மில்லிமீட்டர். இதில் பாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் 40 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல வலங்கைமான் 19 மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவு இருந்தாலும் டெல்டாவில் இன்றைக்குத்தான் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் வடபுதுப்பட்டு 55 மில்லிமீட்டர், வாணியம்பாடி 34 மில்லிமீட்டர், கோதண்டப்பட்டி 31 மில்லிமீட்டர், நாட்றாம்பள்ளி 28 மில்லிமீட்டர், ஆம்பூர் 25 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் அவலூர்பேட்டை 48, செஞ்சி 47, வானூர் 27 என்ற மழைப்பொழிவு. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி 54 மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை 27 மில்லிமீட்டர் என்ற நிறைய இடங்கள் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கிடைக்கப்பெற்ற தகவல் மட்டும் இன்னும் நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு இருக்கு. காலை பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவு அறிக்கையை உங்களுக்கு முழுமையாக சமர்ப்பிக்கிறேன். இப்படி மழைப்பொழிவு நேற்றைக்கு தொடங்கியது எனலாமே தவிர இனிமேல் தான் தீவிரமடைய போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். கோடை குளிரும் என்றோம், குளிர்ந்தது டெல்டா. கடுமையான குளிர் நிலவுகிறது. கோடை போல் தெரியவில்லை, வடகிழக்கு பருவமழை காலம் போல தூறலாக தொடங்கி மேகமூட்ட வானிலையும் கடும் குளிர் வானிலையும் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரத்தில் தீவிரமடைந்து கேரள எல்லையோரத்திலும் தொடங்கி ஆந்திர எல்லையோரத்திலும் தொடங்கி பிறகு தென் மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவை தொடக்கும். அரியலூர், பெரம்பலூர் என்று வட உள் மாவட்டங்கள் அனைத்துமே மழை இருக்கும் இன்றைக்கு மாலையில். பிறகு அந்த மழைப்பொழிவு திருச்சி மற்றும் அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து என்றால் எங்கள் மாவட்டம் உண்டா என்று கேட்டுவிடாதீர். நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் இடம் கர்நாடக எல்லையோர மாவட்டம். நம்பர் 2 இடத்தை பிடிக்கக்கூடிய எல்லாம் அனைத்து வட உள் மாவட்டங்கள். அடுத்த இடத்தை பிடிப்பது அனைத்து வடகடலோரம் மற்றும் தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. டெல்டாவின் கோடியக்கரை முனை வரைக்கும் மழை உண்டு. இன்றைக்கு நள்ளிரவு 12 மணிக்குள் கனமழை காத்திருக்கிறது வேதாரண்யம் உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு. கோடியக்கரை முனைக்கே மழை பொழிவு இந்த வடகிழக்கு கோடை மழை காலத்தில் கிடைத்திருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஒரு வானிலையில மாற்றம் என்றுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இரவு நள்ளிரவில் நல்ல மழைப்பொழிவு டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களும் இருக்கிறது. நாளை காலை வரை இந்த மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. சில இடங்களிலே பொழுது விடிந்தும் மழைப்பொழிவு நாளை 8-9 மணிக்கு பிறகு மழைப்பொழிவு சில இடங்களில் தொடரும், குறிப்பாக டெல்டாவிலே தொடரும். நாளை காலை, நாளை நிறைய திருமண வைபவங்கள் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அந்த முகூர்த்த நேரத்தில் வேணா கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம், கொஞ்சம், அதாவது அந்த காலை நேரத்தில். ஆனால் காலை 8 மணி வரை மழை இருக்கும். மீண்டும் 11 மணியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். காலை நேரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைந்து மீண்டும் நாளை மதியத்திலிருந்து தீவிர மழைப்பொழிவு இருக்கிறது தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும். ஆக முற்றிலுமாக குளிரப் போகிறது இன்று, நாளை மேலும் குளிரப் போகிறது ஞாயிற்றுக்கிழமை. ஆக நாளை 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று பகுதி, கணவாய் பகுதி உட்பட தமிழ்நாடு மட்டுமல்ல புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா உட்பட ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே கனமழை காத்திருக்கிறது. இது அரபிக்கடல் நோக்கி நகர்கிற காரணத்தினாலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அதிகரித்து, கேரளா, கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவு அதிகரித்து தென்மேற்கு பருவமழையை தொடக்கி நல்ல ஒரு மழைப்பொழிவை 20ஆம் தேதி வரை வங்கக்கடலோரமும், 20ஆம் தேதிக்கு மேல் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக இனிமேல் மழைதான், வெயில் என்பது இனிமேல் இருக்காது. நீண்ட கால அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம், கோடை குளிரும், கோடையில் கனமழை இருக்கு, சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு. மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து தொடர்ந்து அப்டேட்ஸ் இணைந்திருந்து வரக்கூடிய 21ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. நாளை 18ஆம் தேதி மறுதினம் 19, அடுத்த நாள் 20, 3 நாளும் கனமழை இருக்கிறது. அதற்கு பிறகு மேற்கே தீவிரமடையும், அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு தீவிரமடையும் என்பதை நினைவில் கொண்டு தமிழ்நாட்டிற்கு இனிமேல் கோடை கிடையாது, கோடை குளிர்ந்துவிடும். இனிமேல் தென்மேற்கு காற்று தான், ஆடி காற்று போல் மேற்கு காற்று வர இருக்கிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு இந்த மாத இறுதியிலே மேலும் வங்கக்கடலிலே ஒரு நிகழ்வு உருவாகி இருக்கிறது. அதனாலும் மழைப்பொழிவு மீண்டும் கொடுக்க இருக்கிறது. பருவமழை முன்கூட்டியே தொடங்கி தீவிரமாக ஜூன் ஜூலையிலே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.